இந்தியாவில் Thyroid புற்றுநோய் ஆண்களை விட பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து வருகிறது. Thyroid புற்றுநோயிலிருந்து மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்து மருத்துவரிடம் நமது செய்தியாளர் பத்மபிரியா கலந்துரையாடியதை தற்போது காணலாம்.
பொதுவா கேன்சர் அப்படின்னாலே lung cancer, oral cancer, cervical cancer இது பத்தி தான் மக்கள் மத்தியில ஒரு புரிதல் இருக்கு. ஆனா சமீப காலங்கள்ல இந்தியாவுல பெண்கள் மற்றும் இளைஞர்கள் Thyroid கேன்சர்னால அதிக அளவுல பாதிக்கப்பட்டு வர்றதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இது பற்றி நம்ம கூட கூடுதலா விவரிக்கிறதுக்காக புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சிவராம் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். சார், சமீப காலங்கள்ல Thyroid கேன்சர் பத்தி நிறைய நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இது எதனால, அதை பத்தி சொல்லுங்க.
பல வருடங்களுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் மருத்துவ மாணவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா, தைராய்டில் ஒருத்தருக்கு கட்டி அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியக்கூடிய அளவுக்கு கழுத்தில் ஒரு பெரியதான ஒரு கட்டி இருக்கும். நம்மளுடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் இதனுடைய இன்சிடென்ஸ் ஜாஸ்தி. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மண்ணுக்கு இயல்பிலே வந்து பேக்ரவுண்ட் ரேடியேஷன், அங்கே கடற்கரை மண்ணில் வந்து தோரியம் அந்த மாதிரி ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் இருக்கிறதுனால ஒன்று. அடிக்கடி தேவையில்லாத பல ஸ்கேன்ஸ், லோ டோஸ் ஸ்கேன்ஸ் பலது எடுக்கிறதுனால இந்த இது வரலாம்.
இந்த Thyroid கேன்சர் எந்த ஏஜ் கேட்டகரி பீப்புளை அதிகமா அஃபெக்ட் பண்ணுது? ஆஹ் நம்ம கேள்விப்படும் போது பெண்களும் யங்ஸ்டர்ஸும் இதுல அதிகமா அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கான ரீசன் என்ன சார்?
ஆண் பெண் இருபாலருக்குமே Thyroid வரலாம். இப்போ Thyroid கழுத்துக்கு நடுவில் மிட்லைனில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு, குரல் வளைக்கு எது பெருசாக இருக்கு, நேர் முன்னாடி இருக்கிறது. கட்டிகள் உருவாகிறத தான் நம்ம வந்து கேன்சருக்கான அறிகுறியாக அதை நம்ம பார்க்கலாம். கட்டிகள் பல பேருக்கு பல காரணங்கள்னால வந்தாலும் அதில் ச தேறக்குறைய ஒரு இருபது சதவீதம் Thyroid கட்டிகள் வந்து புற்றுநோயாக இருக்கலாம், இல்லை புற்றுநோயாக நாள்பட்ட நிலையில மாறலாம் அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் நம்ம சொல்கிறோம். வேற புற்றுநோய்கள், ஒரு மார்பக புற்றுநோய், லங் கேன்சர், கருப்பை வாய் புற்றுநோய், இதெல்லாம் பற்றி பேசுகிற அளவுக்கு இதை பற்றி நம்ம அதிகம் பேசாததுக்கு ஒரு காரணம், இது உயிரை கொல்லக்கூடிய நோய் அல்ல. பெரும்பாலான நேரங்களில் இதனுடைய வீரியம் குறைவு. பேரளவில் கேன்சராக இருந்தாலும் பிஹேவியர் பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் அல்லாத மிகவும் மெதுவாக வளரக்கூடிய ஒரு நோயாகத்தான் பலருக்கும் இது இருக்கும். அதனால இது வந்து ஒரு பெரிய அளவில் மருத்துவத்துறையிலையோ ஒரு பெருசாக வந்து பயப்படுற ஒரு விஷயம் இல்லை. அதை முழுமையாக சரி செய்யக்கூடிய ஒரு கேன்சர் வகைகளில் இது இருக்கு. So easily curable, easily treatable.
Thyroid cancer வந்து அதுக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்? ஒருவேளை அந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருக்குன்னா இதுக்கு என்ன டெஸ்ட் எடுக்கலாம் sir?
Thyroid function test அப்படின்னு பார்க்க சொல்லுவாங்க. ஸோ Thyroid குறித்து செய்யக்கூடிய ஒரு டெஸ்ட். அடுத்தது கழுத்தில் ஏதாவது கட்டிகள் இருக்கு, கழலை கட்டி மாதிரியோ நெறிக்கட்டி மாதிரியோ இந்த இடத்துல எனக்கு கட்டி, சரியா? சாப்பிடும் பொழுது யாராலும் தொட்டு பார்த்தோம்னா இப்படி ஸ்வாலோ பண்ணும் பொழுது இங்கே ஒன்று மேலும் கீழும் ஒரு உறுப்பு இந்த கிளைட் ஆகி மூவ் ஆகிறத நம்மளால உணர முடியும். அதுதான் Thyroid. அந்த இடத்துல ஏதாவது ஒரு கட்டிகள் இருந்தாலோ இல்லை அந்த இடத்துல ஒரு வலி இருந்தாலோ ஸ்கேன் எடுத்துக்கலாம். பேசிக்கான அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்.
அடுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் அண்ட் சர்ஜரிலாம் எப்படி இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
பெரும்பாலும் ஐம்பத்தைந்து வயதுக்கு கீழே தைராய்டில் பரவி இருந்தாலும் அதை முழுமையாக குணப்படுத்திடலான்றனால நாலு ஸ்டேஜ் இதுக்கு தைராய்டுக்கு கிடையாது. ஸோ பெரும்பாலும் Thyroid கேன்சர்னா டோட்டல் தைராய்டெக்டமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ரெண்டு லோப்ஸ் ஆஃப் தைராய்டையும் முழுமையாக நீக்கிக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நெறிக்கட்டிகளை தேவைக்கேற்ற அளவுக்கு டாக்டர் டிசைட் பண்ணி நீக்கிக்குவாங்க.
இப்போ இந்த Thyroid கேன்சர் வந்து த்ரோட்ல இருந்து நீங்க கம்ப்ளீட்டா அதை ரிமூவ் பண்ணிருவீங்கன்னு சொன்னீங்க. இதனால ஃபியூச்சர்ல ஆஃப்டர் the surgery survival பண்றது எப்படி இருக்கும்? ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது அடுத்தடுத்து பேஷண்ட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கா?
முதல் மேஜர் பாதிப்பு என்னன்னா, இந்த மாதிரி இன்னொரு இடங்கள்ல திருப்பி வருவதற்கு கழுத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய நெறிக்கட்டிகள்ல கொஞ்ச நாள் கழிச்சு இருந்தது வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்ததுன்னா அதை கண்காணிப்புல பார்த்து நம்ம அதையும் சரி செய்ய வேண்டி இருக்கலாம்.
மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்பவே தெளிவா சொன்னீங்க சார். நன்றி சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் பத்மபிரியா.